இதுவரையில் ஆயர்குல நங்கையை பற்றியே கூறிக்கொண்டிருந்த ஆய்ப்பாடி சிறுமியர்கள் இப்போது கண்ணனை பற்றி பேச முற்படுகின்றார்கள். வாருங்கள், பன்னிரண்டாம் பாசுரமான கனைத்து இளங்கற்றெருமையை பார்ப்போம். கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளைவெளியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்ல தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் என்று முடிக்கிறார்கள். செல்வங்கள் பலவாயினும் பழங்காலத்தில் செல்வம் என்பது பசுக்களையே குறித்தது. மாடு என்ற சொல்லிற்கு செல்வம் என்றும் பொருளாகும். மாடல்ல மற்றையவை என்ற திருவள்ளுவரின் திருக்குறள் தொடரையும் நாம் இப்பொழுது நோக்கலாம். பசுக்களே அன்று செல்வமாக மதிக்கப்பெற்றதனால் பசு மந்தைகளை களத்திலே கவர்வது போரின் தொடக்கமாயிற்று. மாற்று வேந்தன் பற்றி சென்ற பசுக்களை மீட்டு வருவதே போரின் அடுத்த நிலையாயிற்று. முன்னது வெட்சி என்றும் பின்னது கரந்தை என்றும் தொல்காப்பியம் கூறியது. கொடுங்கோல் மன்னன் ஆட்சி நடத்தும் நாட்டில் பசுக்கள் பால் தரா என்றனர். ஆவயன் என்றும் அருந்தொழிலோர் நூல்மறப்பர் காவலன் காவான் எனின் என்றார் திருவள்ளுவர். இந்த ஆயர்பாடியிலே வாழும் நங்கையின் தமையன் இளங்கன்றுகளுடைய எருமைகள் பலவற்றின் சொந்தக்காரன் ஆனபடியால் அவன் நற்செல்வனாக பெரும் பணக்காரனாக விளங்குகின்றான். இந்த நல்ல செல்வரின் வீட்டு வாசல் எப்படிப்பட்டது தெரியுமா? பாலை காம்பு பற்றி ஆயர்கள் கறக்காத காரணத்தினாலே இளங்கன்றுகளுடைய எருமைகள் கண்ணனை நினைத்து கத்திக்கொண்டு கட்டுத்தறியில் அங்கும் இங்கும் அலைபாயுவதினாலே பால் சுரக்கின்றன. இதனால் ஆயனின் இல்லம் பால் கலந்து சேராகின்றது. இந்த பழமையான பால்வள காட்சியை நாச்சியார் நம் கண்முன் கொண்டு வரும் திறம்தான் என்னே. கனைத்தீளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் என்று சொல்கிறார்கள். இதற்கு வளம் நிறைந்த செல்வ செழிப்பு மிக்க வாசலில் நாங்கள் வந்து நிற்கின்றோம். பனி எங்கள் தலை மீது விழுகின்றது. இருந்தும் உன்னை எங்களோடு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டும் உன் வாயிற்படியில் வந்து நிற்கின்றோம். எங்கள் கால்களின் கீழே பாற்சேற்று வெள்ளம், தலைகளின் மேலே பனி விழுகின்ற குளிர்ச்சி நீர் வெள்ளம். தலைக்கும் காலிற்கும் இடையே எங்கள் உள்ளத்திலே ஒரே உணர்ச்சி பிரவாகம், கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்ட பெருவெள்ளம். இவ்வாறாக வெள்ளத்தில் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த நிலையில் சீதையை கவர்ந்து சென்ற இலங்கை வேந்தனாகிய ராவணன் மீது கோபம் கொண்டு அவனை முற்றிலுமாக அழித்த மனத்திற்கு இனியவனாக இருக்கின்ற ராமனை நாங்கள் மகிழ்ந்து அவர் வெற்றியை பாடப்போகின்றோம். எனவே இப்போதாவது தாங்கள் வாய் திறக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். தென்னிலங்கை கோன்முடிகன் சிந்துவித்தாய் என்பது குலசேகர பெருமான் வாக்கு. துஷ்ட பிள்ளையாகிய கிருஷ்ணனை பாடி பின் சாது பிள்ளையாகிய ராமனை பாடிய பின்னரும் கூடவா இன்னும் உறக்கம்? அது பேருறக்கம் என்று கேட்கிறார்கள். எல்லா வீட்டினரும் துயில் உணர்ந்து எழுந்த பின்னரும் நீ உறங்கலாமா பெண்ணே? எனவே நீ எழுவாயாக என்று எழுப்புகின்றார்கள். இந்த பாசுரத்தில் பால் வெள்ளம், பனி வெள்ளம், பக்தி வெள்ளம் ஆகிய மூன்று வெள்ளங்களும் ஒரு சேர குறிப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். இத்துடன் கனைத்திலங்கட்டெருமை கன்று கிறங்கியை முடிப்போம். மீண்டும் நாளை பதிமூன்றாம் பாசுரமான புல்லின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.